இப்போ மாவை கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு போட வரலன்னா ஸ்பூனால் கூட போட்டுக்கலாம். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். வெளியில் மொர மொரன்னு உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குது. இந்த சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கருக்கு முறுக்குன்னு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தாலே போதும், ஈஸியாக பண்ணிடலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே டக்குன்னு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவை வச்சு mini bonda பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க mini bonda எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். புளிச்ச மாவு, புளிக்காத மாவு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். புளிச்ச மாவாக இருந்ததுன்னா வெங்காயத்தை கூட போட்டுக்குங்க. கூடவே 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வடைக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்துக்கலாம். புதுசாக செய்கிறவங்களுக்குலாம் தேவையான அளவு உப்புன்னா தெரியாது. அவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தூள் உப்பை போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. எடுத்ததுமே நம்ம உப்பள்ளி நிறையா போட்டுறக்கூடாது. அப்படி போட்டுட்டிங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சமைக்க சமைக்க உங்களுக்கே தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு உப்பு போடணுங்கிறது. அந்த கைப்பக்குவம் வர வரைக்கும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. நீங்கள் சமைக்க சமைக்க தான் உங்களுக்கு தெரியும். அதனால் உப்போட அளவு தெரியலையேன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அதனால தான் நம்ம சேனலில் உப்போட அளவை சொல்லியே போடுறேன். இந்த அளவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதில் கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், திக்காக தான் இருக்கணும். அப்படியே பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு கூடவே 2 ஸ்பூன் ரவா போட்டுக்கலாம். ரவா போடும்போது போண்டா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் நம்ம ரவா சேர்த்துக்கிறோம். இதையும் நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம்.
இதை மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊறட்டும். ரவா சேர்த்துருக்கிறதுனால ரவா ஊறினா தான் நல்லாயிருக்கும். இந்த கேப்பில் நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்து வந்துடலாம். தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் பூ போட்டுக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி. இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடைசியாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். இப்போ அரை டம்ளர் தண்ணி ஊற்றி திக்காகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் போண்டாவுக்கு நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். சட்னியை நீங்கள் தாளிக்காமல் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தாளிக்கணுன்னா அடுப்பில் தாளிப்பு கடாய் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கங்க. இதை சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு போண்டா போட வேண்டியதுதான். அடுத்தது போண்டா பொரிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சுருந்த மாவு கிள்ளி போடுற பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி போட்டால் அழகாக வரணும். அந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க மாவை. அப்படி உங்களுக்கு தண்ணியாக தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்குங்க. இப்போ மாவை கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக போட்டுக்குங்க. இது உங்களுக்கு போட வரலன்னா ஸ்பூனால் கூட போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கணும். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. எடுத்து தட்டில் வச்சிடலாம்.
இதே மாதிரி நம்ம மீதம் உள்ள மாவையும் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், சுட சுட mini bonda ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி சுட சுட மினி போண்டாவை ஈவினிங் டைமில் ஒரு டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்க. வெளியில் மொர மொரன்னு உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குது. இந்த போண்டாவுக்கு தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த குழம்பு செஞ்சுருந்தாலும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மினி போண்டாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.